எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஹெல்மெட்டில் mount பண்ணுறது டிவைஸ் ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஹெல்மெட்டில் மொபைல் ஃபோன் இல்லைன்னா ஆக்ஷன் கேமரா எதாவது மாட்டிட்டு vlog பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த mount கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து உலக பார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இது வந்து ஏபிஎஸ் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாகவே இருக்குது, ஸ்ட்ரென்த் அதுக்கு ஈக்குவலாக இருக்குது. உள்ளே வந்து நல்லா ரப்பர் குஷன் கொடுத்துருக்காங்க. பெல்ட்டு தின்னாக தான் தெரியுது, பட் ஒருக்கா ஃபிட் ஆகிட்டுனா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தான் தெரியுது. ஓகே, இப்போது கிளிப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ கிளிப்பு நல்லா டைட்டாக இருக்குது. ஓகே, strap உள்ள மாட்டிட்டு பார்ப்போம். நம்ம கூடி ரிலீஸ் பண்ணிவிட்டு சும்மா வெளில இழுத்தாலே போதும். கிளிப் வந்து வெறும் ப்ரெஸ் லாக், அவ்வளோதான். ஓகே, சரி, கிளிப்பு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சரி, ஓகே, இப்போ இதாகிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜே mount அப்படிங்கிற ஒரு மாடல் ஸ்டைலில் அது ஃபிட் mount இருக்குது. ஜே mount மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து இந்த இடத்துல இவ்வளோ லென்த்தில் நமக்கு வந்து மொபைலோட mount ஃபிட் ஆகும். ஸோ இதை ஓப்பன் பண்ணிடுவோம். மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்க்ரூ வந்து மொபைல் ஃபோன் ஃபிட் பண்ணுறதுக்காக. இப்போதைக்கு இந்த ரொட்டேட்டிங் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி தெரியுது. அது புதுசுங்கிறதுனால அந்த டைட்னஸ் இருக்கும். போக போக கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். ஸோ கண்டிப்பாக mount பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுனால ஸ்க்ரூ வச்சு இருக்க டைட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது நல்லது. ஓகே, இப்போ வந்து மொபைல் mount பண்ணுறதுக்குள்ளே ஸ்பேஸிங் பார்ப்போம். ஓகே, நல்லா டைட்டாகவே இருக்குது. மேக்ஸிமம் லென்த் இப்போ பார்க்கலாம் எவ்வளோ இருக்குன்னு. ஓகே, ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டேன். இப்போது இதோட டோட்டல் டைமென்ஷன் பார்த்தோம்னா டென் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க மொபைல்லாம் இதில் எதுவுமே ஃபிட் ஆகாது. ஸோ நீங்கள் இதில் ஹாரிசான்டலாக தான் ஃபிட் பண்ணி ஆகணும். ஓகே, சரி, ஓகே. ஸோ இந்த பார்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இதை இந்த ஜே மவுண்ட்டுக்கு நடுவில் இதை நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரூவை இன்செர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஈஸியாக கைட்டை ரிமூவ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஹேண்டில் எல்லாமே. ஸோ ஈஸியாக தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கழட்டி கூட வச்சுக்கலாம் பேக் உள்ள.
ஏன்னா சில நம்ம helmet லாக் பண்ணிட்டு போவோம் பைக்கில். ஸோ இதெல்லாம் கழட்டிட்டு போயிடுவாங்க. அதனால் இதை மட்டும் எடுத்து நம்ம பேக்குள்ளே கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த mount நம்ம ஹெல்மெட்டில் ஃபிட் பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்க மொபைல் மவுண்ட்டை மட்டும் கழட்டி வச்சிடலாம். ஸோ அந்த வை மாதிரி இருக்கிறதுல மேலே இருக்க அந்த ரெண்டு ஸ்டெப்பை உள்ளோடி விட்டுட்டு, இப்போ நமக்கு ஹெல்மெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏர் இன்லெட்க்குன்னு ஒரு சின்ன ஒரு டோர் மாதிரி இருக்கும், டக்ட் மாதிரி. அது இது வச்சிருந்தோம்னா மேக்ஸிமம் அது கவர் ஆயிரும். ஸோ அதை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் mount பண்ணணும்னா வேறு ஆப்ஷன் இல்லை, இப்படி தான் இருக்குது. இதை போக இன்னொரு mount இருக்குது, அதை நம்ம அடுத்த ஆக்ஷன் கேமராவோட ஆக்சஸ் கூட பார்த்துக்கலாம். ஸோ கீழேருந்து அந்த வயலில் இருக்க strap எடுத்து அந்த லாக் உள்ளே விட்டுட்டு டெம்பரரி இப்போதைக்கு நான் புல் பண்ணிவிட்டு லாக் பண்ணுறேன். ஸோ helmet கீழோடி strap இழுக்கிறது பெட்டர், லாக் கொஞ்சம் நீட்டாகும். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு அந்த கிளிப் லாக் பண்ணுறேன். என்னோடது கன்வெர்டபுள் ஹெல்மெட்டுங்கனால அந்த ஷின் வந்து மூமெண்ட்டில் இருக்கும். ஸோ உங்களோட ஃபோம் ரொம்ப குஷனிங் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பெல்ட்லேருந்து இருக்குது. ஸோ செகண்ட் ஸ்ட்ராப்பை உள்ளே விட்டுட்டு ஸ்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா சின்ன லூப் மாரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் அது கிளிப் ஓப்பன் ஆச்சுன்னா கூட strap வெளில வராது. ஸோ இப்போ நான் ஃபுல்லாக இழுத்துட்டு கிளிப்பை ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணுறேன். இப்போ வந்து ஓரளவுக்கு நம்ம டைட்டாக வச்சுட்டோம். ஸோ இப்போ பொசிஷனில் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சென்டரில் ஃபிட் பண்ணிவிட்டு கிளிப் ஓப்பன் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ strap இழுக்க முடியுமோ அளவுக்கான ஸ்ட்ரெச் பண்ணி இழுத்துறோம். இழுத்துட்டு கிளிப் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் மவுண்டிங் டை டைட்டாகவே இருக்குது. strap நல்லா தைரியமாக இழுக்கலாம். பிளாஸ்டிக்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸ்ட்ராப்பும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. தின்னாக இருக்குது, அவ்வளோதான். லைஃப் எப்படி இருக்குன்னு தெரியல strap, பட் இப்போதைக்கு எல்லாமே நல்லாயிருக்கு.
சரி, இப்போ ஹெல்மெட்டில் இதை mount பண்ணியாச்சு. அடுத்து இப்போ வந்து இதில் ஆக்ஷன் கேமரா எப்படி ஃபிட் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ எங்கிட்ட இருக்கிறது வந்து இது gopro ஹீரோங்க model, Hero Black. So session மாடல்னு ஒன்று இருக்கும், அது வந்து இன்னும் சின்னதாகவே இருக்கும். அது கூட நம்ம mount பண்ணோம்னா இதோட இது கொஞ்சம் ஈஸி தான். ஏன்னா இதுவே இப்போ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீன் கிராம்ஸ் கிட்ட வந்துடும். இப்போ மொபைல் ஃபோனும் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஒன் டென்லேருந்து ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ வெயிட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது எல்லாமே ஒரே ரேஞ்சில் தான் இருக்கும். ஆக்ஷன் கேமராவில் அது வேறு அட்வான்டேஜஸ் இருக்குது. mount புதுசுங்கிறதுனால அந்த பார்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, பெண்ட் ஆகி இந்த மாதிரி பேக் பேக் ஆனதுனால, அது பேக்கேஜில் இருந்ததுனால அந்த ஜாயின்ஸ் வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்குது. ஸோ இப்போ இது உள்ளே இன்சர்ட் ஆகிட்டு, ஸோ ஸ்க்ரூ போட்டு இப்போ ஃபிட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அவங்க ரெண்டு சைட்லேருந்து நம்ம ஸ்க்ரூ இன்சர்ட் பண்ணுற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பட் இந்த சைட்லேருந்து இன்சர்ட் பண்ணுறது கொஞ்சம் ஃபிட்டாகவே இருக்கும். ஓகே, ஸ்ட்ராங்காக இருக்குது. மூமெண்ட் எதுவும் அவ்வளோ தெரியல. சரி, இப்போ ஆக்ஷன் கேமரா பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு மொபைல் mount பண்ணி பார்க்கலாம். ஸோ மொபைலுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்த பார்ட்டை வந்து அதே மாதிரி அந்த ஜே மவுண்டில் ஃபிட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ உள்ள ஸ்க்ரூ இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபுல் டைட் கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ஷன் கேமரா வந்து இந்த இந்த டிஸ்டன்ஸில் பொசிஷன் ஆகும். பட் மொபைல் பார்க்கும்போது கொஞ்சம் முன்னால் தள்ளி நமக்கு வரதுனால கொஞ்சம் மூமெண்ட் அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு மொபைல் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போது சில மாடல்ஸ்லாம் பார்த்தோம்னா லென்ஸ் வந்து வேறு வேறு பொசிஷனில் இருக்கும். பட் மொபைல் மு வந்து முடிஞ்ச அளவுக்கு மவுண்ட்லேருந்து சென்டரில் mount பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேக்னஸ் வந்து அதிகமாக இருக்காது, மொபைல் கீழே விழ சான்சஸ் கம்மி. இப்போ பார்த்தீங்கன்னா மொபைலோட மூமெண்ட் அதிகமாக இருக்கும் நம்ம ஆக்ஷன் கேமராவோட. ஏன்னா வெயிட் வந்து டிப்பில் வந்து தள்ளி இருக்கிறதுனால. ஸோ strap பை கொஞ்சம் mount பண்ணதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிடுவோம். ரெண்டு strap பை ஈக்குவலாகவே டைட் பண்ணிடலாம். ம் இப்போ நமக்கு வேணுங்க டைட்னஸ் வந்துருச்சு.
இந்த மாதிரி மவுண்டிங் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.